ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், வெங்காயம் நல்லா வதக்கி விடணும். வதக்கிட்டு அதில் வந்து இது மிளகு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி இதெல்லாம் போட்டு இதையும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இது நல்லா வதங்கினதோட இது நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு தக்காளி போட்டு லைட்டாக வதக்கிடணும். இஞ்சி பூண்டு வந்து நம்ம தனியாகவே அரைச்சி வச்சுக்கிடலாம். வச்சுட்டு அதை நம்ம தாளிக்கும் போது போட்டு வதக்கி தாளித்து குழம்பு வச்சுக்கலாம். இப்போ இதை மட்டும் வதக்கிட்டு அரைச்சிட்டு அப்புறம் இதுக்கு தேவையான பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் தேங்காய், துருவின தேங்காய், அப்புறம் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் அதையும் போட்டு அரைச்சிட வேண்டியதான். இப்போ நல்லா பேஸ்ட்டு மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீ தாளிக்கும் போது பார்ப்போம். இப்போ நம்ம குழம்ப வந்து தாளித்து விட போகிறோம். இப்போ அதுக்கு கொஞ்சம் ஆயில் போட்டு, அதே பாத்திரத்தில் தான் வச்சுருக்கோம். ஆயில் போட்டு அதில் வந்து கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் அந்த போடாததெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இலை, அன்னாச்சி பூ, அந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் ஸ்பைசஸும் போட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகா, ரம்ப இலை, கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் போடணும். அப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு போடலைல, அதையும் போட்டு வதக்கி விடணும். இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் சிக்கனை போட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலேயே வேக வைப்போம். அதுக்கப்புறம் தேவையான உப்பு, தேவையான மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக அப்படியே இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வெந்தால் போதும். அதுக்கப்புறம் அந்த மசாலா அரைச்சிருக்கிற மசாலாவை கலக்கி இதில் ஊற்றி அப்புறம் கொதிக்க வச்சிடலாம்.
இப்போ இது கொதிச்சுட்டு இருக்கும்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து கலக்கி நல்லா கொதிக்க வச்சிட வேண்டியதான் சேர்த்து. அதுக்கப்புறம் குழம்பு ரெடி. ஓகே, இந்த டைமிங்கில் நம்ம எப்போவுமே குழம்புக்கு போடுவோம் இல்லையா ஒரு மசாலா, புளிக்குழம்பு மீன் குழம்புக்கெலாம், அந்த மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அவ்வளோதான். இதோட குழம்பு ரெடி ஆயிரும். இனி ஃபைனலாக சிக்கன் குருமா சிக்கன் குருமா வறுத்து அரைச்சி போட்டது ரெடி ஆயிடுச்சு. இனி அவ்வளோ.